IPL தொடரில் இன்று நடைபெறும் 65வது லீக் போட்டியில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதவுள்ளன. லக்னோ ஏக்னா மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. புள்ளிப்பட்டியலில் 2வது இடத்தில் இருக்கும் பெங்களூரு ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. 8வது இடத்தில் இருக்கும் ஹைதராபாத் வெளியேறிவிட்டது. இன்றைய போட்டியில் பெங்களூரு வெற்றி பெற்றால் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறும். லீக் சுற்றின் முடிவில் முதல் இரு இடங்களில் ஒன்றை பெறுவதற்கு பெங்களூரு அணிக்கு இந்த போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. IPL தொடரின் 64வது லீக் போட்டியில் குஜராத்தை 33 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ வீழ்த்தியது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணிக்கு மிச்சல் மார்ஷ் மார்கரம் தொடக்க ஜோடி சரவெடி தொடக்கம் தந்தது. மார்ஷ் அதிரடி அரை சதம் அடிக்க மார்கரம் 36 ரன்களில் கேட்ச் ஆனார். அடுத்து பூரனுடன் ஜோடி சேர்ந்த மார்ஷ் குஜராத் பவுலர்களை கலங்கடித்தார். சிக்சர் மழை பொழிந்த மார்ஷ் சதம் விளாசி 117 ரன்களில் ஆட்டமிழந்தார். மறுமுனையில் பூரன் 5 சிக்சர்களை பறக்கவிட்டு அரை சதம் அடிக்க கேப்டன் ரிஷப் பந்த் தன் பங்கிற்கு 2 சிக்சர்கள் அடித்தார். தொடக்க முதலே ரன் வேட்டை நடத்திய லக்னோ 20 ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 235 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 236 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய குஜராத் அணியில் சாய் சுதர்சன் விரைவாக ஆட்டமிழந்தார். பவுண்டரிகளை விரட்டிய கேப்டன் சுப்மன் கில் 35 ரன்களில் கேட்ச் ஆனார். பட்லர் 33 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க ரூதர்ஃபோர்ட் ஷாருக் கான் ஜோடி சிக்சர்களை விளாசி குஜராத்தை இலக்கை நோக்கி பயணிக்க வைத்தது. 38 ரன்களுக்கு ரூதர்ஃபோர்ட் அவுட் ஆக ஷாருக் கான் அரை சதம் அடித்தார். எனினும் கடைசி ஓவர்களில் லக்னோ பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதனால் இறுதிக்கட்டத்தில் தடுமாறிய குஜராத் 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 202 ரன்கள் மட்டுமே எடுத்தது. போட்டியில் 33 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அபார வெற்றி பெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.